இன்றைய மன்னா ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஒன்று சாமுவேல் ஏழு பன்னிரெண்டு. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். இந்த கடைசி அந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். நமக்கும் கர்த்தர் இம்மட்டும் உதவி செய்திருக்கிறார். விசேஷமாக இந்த வருஷத்துல இந்த ஜூலை மாதத்தின் கடைசி நாள் முப்பத்தோராம் தேதியில வந்து நிற்கிறோம். இந்த வருஷத்துல ஏழு மாதங்களும் கிருபையாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கிருபையாய் கர்த்தர் நம்மளை வழி நடத்தியிருக்கிறார். கிருபையாய் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். கிருபையாய் நமக்கு ஜீவனை கூட்டி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்திலிருந்து கொடுக்கப்படுகிற ஒரு ஈவு. எத்தனையோ பேர் இந்த நாளை பார்க்கவில்லை. எத்தனையோ பேருக்கு நமக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் இல்லை. எத்தனையோ பேருக்கு நமக்கு இருக்கிற நன்மைகள் இல்லை. ஆனா கர்த்தர் கிருபையாய் உங்களை என்னையும் நடத்தி வந்திருக்கிறார். ஆகவே இந்த நன்றியோடு இன்னைக்கு நாம் அவரை நினைக்க வேண்டிய நாள், நன்றியோடு அவரை பார்த்து சொல்ல வேண்டிய நாள், எபனேசராக என் வாழ்க்கையில் இருக்கிறீர். இதை சொல்லும் பொழுதே நமக்கு ஒரு நிச்சயத்தை கர்த்தர் தருகிறார். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் நம்மளை நடத்த வல்லவராயிருக்கிறார். ஆகவே கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு எபனேசராய் இருக்கிறார். இம்மட்டும் உதவி செய்தவர் இனிமேலும் உதவி செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த ஜூலை மாதத்தின் கடைசி நாளிலே வந்து நிற்கிறோம். இரண்டு கரங்களை உமக்கு நேராக ஏறெடுத்து இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தீர், எபனேசர் என்று சொல்லி உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அன்றை நாங்கள் எந்த அளவுக்கு பாத்திரவான்கள் அல்ல, கிருபையினாலே நடத்துகிறீர், கிருபையினாலே உதவி செய்கிறீர், கிருபையினாலே போஷிக்கிறீர் அப்பா. எல்லாவற்றுக்கும் நன்றி என்று சொல்கிறோம். உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளாக ஒரு துதிக்கிற இருதயத்தை தாரும், நன்றி செலுத்துகிற இருதயத்தை தாரும். ஆண்டவரே நன்றி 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 என்று சொல்லுகிறோம். எத்தனை நாவுகள் இருந்தாலும் போதாதப்பா, நன்றி சொல்ல போதாதப்பா. நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. எவ்வளோ பேருக்கு இல்லாத ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. கிருபையாய் உம்மை நினைத்து உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். இந்த நாளை ஆசீர்வதியும், பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், ஒரு துதிக்கிற கிருபைகளை தர ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.